ரெடி பண்ணுற போது strawbery milkshake. பால், சர்க்கரை, strawbery ice cream 2, ice கட்டி 6, சர்க்கரை, strawbery liquid இதெல்லாத்தையும் போட்டு மிக்சியில் அரைக்கணும். பால் ஊற்றிட்டு அதுக்கு ஒரு ஸ்பூன் ஐஸ்கிரீம், ஒரு ஸ்பூன் சர்க்கரை, தேவையான சர்க்கரை, 6 ஐஸ் கட்டி, strawbery liquid கொஞ்சம் மேலே போட்டுக்கணும். மூடிட்டு அரைக்கணும். strawbery milkshake இப்போ அரைச்சாச்சு. அது தேவையானது ரெடி பண்ணலாம். strawbery liquid கொஞ்சம் டம்ளர் ஃபுல்லாக சுற்றி போட்டுக்கிட்டு அப்புறம் அரைச்சதை எடுத்து அதுக்குள்ளே ஊற்றிட்டு அப்புறம் அது மேலே கொஞ்சம் ஒரு டப்பா ஐஸ்கிரீம், strawbery liquid கொஞ்சம் அது மேலே போட்டுக்கணும். Strawberry milkshake ready. Okay, இப்போ குடிச்சு பார்க்கலாம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சு கமெண்ட்ல சொல்லுங்க. பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய். ரெடி பண்ணுற போது strawbery milkshake. பால், சர்க்கரை, strawbery ice cream 2, ice கட்டி 6, சர்க்கரை, strawbery liquid இதெல்லாத்தையும் போட்டு மிக்சியில் அரைக்கணும். பால் ஊற்றிட்டு அதுக்கு ஒரு ஸ்பூன் ஐஸ்கிரீம், ஒரு ஸ்பூன் சர்க்கரை, தேவையான சர்க்கரை, 6 ஐஸ் கட்டி, strawbery liquid கொஞ்சம் மேலே போட்டுக்கணும். மூடிட்டு அரைக்கணும்.
Strawberry milkshake இப்போ அரைச்சாச்சு. அது தேவையானது ரெடி பண்ணலாம். strawbery liquid கொஞ்சம் டம்ளர் ஃபுல்லாக சுற்றி போட்டுக்கிட்டு, அப்புறம் அரைச்சதை எடுத்து அதுக்குள்ளே ஊற்றிட்டு, அப்புறம் அது மேலே கொஞ்சம் ஒரு டப்பா ஐஸ்கிரீம். strawbery liquid கொஞ்சம் அது மேலே போட்டுக்கணும். Strawberry milkshake ready. Okay, இப்போ குடிச்சு பார்க்கலாம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சு கமெண்ட்ல சொல்லுங்க. பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.